சூரா யாசினில் அல்லாஹ் சொல்லுகின்றான், குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன். அந்த கோளங்கள் கிரகங்கள் அனைத்தும் அதற்கென நிர்ணயிக்கப்பட்ட வட்டவரையில் சரியாக சுழன்று கொண்டிருக்கின்றன என்ற வார்த்தையை குர்ஆன் சொல்லுகிறது. சூரா யாசின் இதை சொல்லுகிறது. இங்கே குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன், யஸ்பஹூன் என்று சொன்னால் இதற்கு சரியான பொருள் எப்படி அமைகிறது என்று சொன்னால், சபஹ என்றால் நீந்தினான் என்று பொருள். அப்படியானால் அல்லாஹ்வுடைய வார்த்தை இங்கே என்ன புலப்படுத்துகிறது என்று சொன்னால், இந்த கோளங்களும் கிரகங்களும் அந்த விண்ணிலே அனைத்தும் நீந்தி கொண்டிருக்கின்றன என்ற வார்த்தையை இங்கே சொல்லுகின்றான். ஓடுகிறது என்பதல்ல, சுற்றுகிறது என்பதல்ல, அப்படியே அது அசைந்து கொண்டிருக்கிறது என்பதல்ல. துல்லியமான வார்த்தை யஸ்பஹூன், நீந்தி கொண்டிருக்கின்றன என்ற விஷயத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். எவ்வளவு மிகப்பெரிய விஷயம் இது! குர்ஆன் அறிவியலை எந்த அளவுக்கு எடுத்துச் சொல்லுகிறது, எந்த அளவிற்கு அது உள்ளோடி இருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இன்று அறிவியல் அதைத்தான் சொல்லுகிறது. இதோ இந்த பேரண்டத்தில் இருக்கக்கூடிய, மிதந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கேலக்சியில் இருக்கக்கூடிய அனைத்து கோள்களும் கிரகங்களும் ஸ்விம்மிங்கில் இருக்கிறது, ஸ்விம்மிங் செய்கிறது. எப்படி எப்படி ஏன் அப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதோ இந்த விண்ணிலே காணக்கூடிய கோள்களும் கிரகங்களும் கொஞ்சம் நஞ்சமல்ல. இருநூத்தி நாற்பது கோடி இருநூத்தி நாற்பது லட்சம் கோடிகளுக்கு மேல் அவ்வளவு கிரகங்கள் இருப்பதாக அறிவியல் என்று சொல்கின்றது. எண்ணிக்கையை நாம் சைபர் போட்டு கூட நிறைவு செய்திட முடியாது. அவ்வளவு அதிகமான கோள்களும் கிரகங்களும் அங்கே சுற்றுகின்றன. அப்படியானால் அவை எல்லாமும் சேர்ந்து சுற்று சுற்றுகிறது என்று சொன்னால், என்றாவது நாம் கண்டிருக்கிறோமா? ஏதேனும் ஒரு ஊடகத்தில், பத்திரிகையிலோ டிவியிலோ வேறு ஏதேனும் முகநூல்களிலோ ஏறு ஏதாவது நாம் கண்டிருக்கின்றோமா? ஒரு கோள் இன்னொன்றில் மோதிவிட்டது என்று நாம் கண்டிருக்கிறோமா? அப்படி எதுவும் நிகழ்ந்த பாடில்லை. அனைத்தும் தெல்ல தெளிவாக அதன் அதனுடைய இடத்திலே சுற்றி வருகிறது என்று சொன்னால், அது எப்படி சுற்றினால் சரியாக அமையும்? அங்குதான் இந்த வார்த்தைக்கான பொருள் இருக்கிறது. அருமையானவர்களே, இன்று நாம் ரோட்டிலே பார்க்கின்றோம், மோட்டார் சைக்கிளிலே சுற்றுகிறார்கள், கார்களிலே சுற்றுகிறார்கள். அவர்கள் செல்லக்கூடிய அந்த வேகமும் வேகம் எவ்வளவு விரைவாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அதிலே மோதுதலும் இருக்கிறது, மோதுதல் என்ற அச்சமும் இருக்கிறது. அதுவே ஏற்ற இறக்கத்தோடு ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஒன்று ஓடினால் அங்கே இது போன்ற விபத்துகள் தவிர்க்கப்படும்.
அதைத்தான் அல்லாஹ் விண்ணிலே செய்து வைத்திருக்கின்றான். இவ்வளவு கிரகங்களும் கோள்களும் அங்கே சுற்றி கொண்டிருக்கின்றன. அந்த சுற்றுதலை அல்லாஹ் நீச்சல் வடிவில் ஆக்கி இருக்கின்றான். இதுதான் இங்கே மிகப்பெரிய விஷயம், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயமும். மிகப்பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் இதை துல்லியமாக சொல்கின்றான். எஸ் பஹூன், நீந்திக் கொண்டிருக்கின்றன. சுபஹானல்லாஹி அலீம். அந்த நீந்துதல் தான் இவற்றின் மோதல் இல்லாமல் இவற்றை கொண்டு செல்கிறது. அது மட்டுமல்ல, இப்படி துல்லியமாக இவை நீச்சல் வேகத்தில் அலை அலையாக அலை அலையாக மேலும் கீழும் இறங்கி இறங்கி ஏறி ஓடிக்கொண்டிருப்பதால் இவை காலத்தை உருவாக்குகின்றன. நாம் இன்று வாழ்கின்றோமே, நாம் பயன்படுத்துகின்றோமே, இந்த காலம் என்பது எங்கே உருவாகிறது என்று சொன்னால், இந்த அலை அலையான ஓட்டத்தில் யஸ்பஹூன் நீந்தி செல்லக்கூடிய இதில்தான், இதற்குள்ளே தான் இந்த காலம் உருவாகிறது. சுப்ஹானல்லாஹ், மிக விரிய வீரியமான விவரமான விஷயங்கள் அங்கே இருக்கின்றன. அருமையானவர்களே, குர்ஆன் ஒன்றை சொன்னால் அது அறிவியலாக இருந்தாலும் அதற்கு பொருந்தத்தான் செய்யும், மருத்துவமாக இருந்தாலும் அது பொருந்தத்தான் செய்யும், வரலாக இருந்தாலும் அது பொருந்தத்தான் செய்யும், இன்னுமுள்ள எந்த ஒரு கலையாக இருந்தாலும் அதில் அப்படியே ஒன்றி போய் பொருந்தி போய் துல்லியமான தகவலை தருவதுதான் குர்ஆன். அதைத்தான் சூரா யாசீனில் எஸ் பஹூன் என்ற இந்த வார்த்தை மூலம் சுற்றி சுழலக்கூடிய இந்த வட்ட வரையில் அவை நீந்தி செல்லும் விஷயத்தை அல்லாஹ் அங்கே புரிதல் படுத்துகின்றான். எஸ் பஹூன் என்ற சொல்லின் மூலமாக இந்த விண்ணியல் எப்படி இயங்குகிறது என்ற விஷயத்தை உலகிற்கு சொல்லுகின்றான். அற்புதம் அல்லவா? சுபஹானல்லாஹில் அஸீம். அஸ்ஸலாமு அலைக்கும்.